தவக்காலம் முதல் வாரம் வியாழன். திருத்தூதர் பேதுருவின் தலைமைப்பீடம் விழா. நற்செய்தி வாசகம். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 13 முதல் 19 வரை. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்குச் சொல்கிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாக்களை உருவாக்குபவன் தலைவன் அல்லன், மக்களை உருவாக்குபவனே தலைவன். மாக்கள் என்றால் விலங்குகள் என்று பொருள். தொண்டர்களையோ அடிமைகளையோ உருவாக்குபவன் தலைவன் அல்லன், தலைவர்களை உருவாக்குபவனே தலைவன். பிறர் தனது துதி பாட வேண்டும் என எண்ணிய தலைவர்கள் வீழ்ந்ததும் அவர்கள் அரசு அழிந்ததும் வரலாறு நமக்கு உணர்த்துகின்ற உண்மை. தற்காலத்திலும் வாரிசு அரசியலும் வக்காலத்து அரசியலும் தலைவிரித்து ஆடுவது நாம் கண்கூடாக காண்கிற உண்மை. தனது மொழி, இனம், ஜாதி, ஊர் என்கிற பாரபட்சங்களும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இயேசு பேதுருவை தனக்கு பின் திரு அவையின் தலைவராக நிறுவுகிறார். இயேசுவின் திருத்தூதர்கள் பல்வேறு பின்னணிகளை கொண்டவர்கள். தீவிரவாதியான சீமோன் ஒரு புரட்சியாளன். இயேசு அவரை தலைவராக நியமித்திருக்கலாம், ஆனால் அவரை நியமிக்கவில்லை.
மத்தேயு ஒரு வரி வசூலிப்பவர், நிர்வாக திறமை கொண்டவர். இயேசு அவரை தலைவராக நியமித்திருக்கலாம், ஆனால் நியமிக்கவில்லை. யோவான் இயேசுவினால் மிகவும் நேசிக்கப்பட்டவர். நான் ஏற்கனவே கூறியபடி பாரபட்சத்தினால், ஒரு சார்பினால், ஃபேவரிட்டிசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கையின் அடிப்படையில் அவரை தலைவராக நியமித்திருக்கலாம். ஆனால் இயேசு அதை செய்யவில்லை. பேதுருவை தலைவராக நியமனம் செய்கிறார். பேதுரு வெறுமனே வயதில் முதிர்ந்தவர் என்பதற்காக அல்ல, மாறாக அவரிடம் காணப்பட்ட தலைமை பண்புகளின் அடிப்படையில் அவரை தலைவராக நிறுவுகிறார். விவிலியத்தில் சில உதாரணங்களை நாம் காணலாம். முதலாவதாக, சில கருத்து வேறுபாடுகளினால் இயேசுவின் சீடர்கள் அவரை விட்டு விலகி சென்ற பொழுது, நீங்களும் செல்லவில்லையா என்று திருத்தூதர்களை பார்த்து கேட்கிறார். அதற்கு சீமோன் பேதுரு, யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. ஆக பிரச்சனைகள் வந்த பொழுதும் தான் கொண்டிருந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறாத அந்த ஒரு நிலைப்புத்தன்மை முதலாவது தகுதியாக அவரிடம் காணப்படுகிறது. இரண்டாவதாக, இயேசு கடல் மீது நடந்த பொழுது அவரை பார்க்கின்ற பொழுது தனது குருவை போல தன்னாலும் நடக்க முடியும், அவரின் உதவியால் எதையும் செய்ய இயலும் என்கின்ற இறை நம்பிக்கை அவரிடம் காணப்பட்ட இரண்டாவது குணாதிசயம். மூன்றாவதாக, இயேசு அவரை பேதுரு மறுதளித்த பொழுதும் தனது தவறை உணர்ந்து மீண்டுமாக இறைவனிடம் வருகின்ற அந்த ஒரு மனம் திரும்புகின்ற மனப்பான்மை, இது மூணாவது குணம். இன்றைய நற்செய்தி நான்காவதாக, இயேசு தான் யார் என்று கேட்கிறார். பிற சீடர்கள் அவர்கள் கேட்டு அறிந்ததிலும் மக்கள் சொன்னதிலிருந்தும் தங்களது பதிலை கூறுகிறார்கள். ஆனால் பேதுரு தனது உள்ளத்தில் இயேசுவை எங்கனம் உணர்ந்தார் என்பதை பிறருக்கு அறிவிக்கிறார். அதை அவர் தனது சுய முயற்சியினால் அறிந்து கொள்ளவில்லை, மாறாக தந்தையே வெளிப்படுத்தினார் என்பதை இயேசு அவருக்கு உணர்த்துகிறார். ஆக இயேசு கிறிஸ்து தனக்கு யார் என்பதை தனது சுய வாழ்விலே தனிப்பட்ட முறையிலே மிகவும் நெருக்கமாக உணர்ந்திருந்த அந்த உணர்வு நிலை அவரை தலைவராக தகுதி பெறச் செய்தது. ஆக தலைமைத்துவம் என்பது நமது வயதினாலோ நமது உறவு முறைகளினாலோ சிபாரிசினாலோ பெறுவது அல்ல. மாறாக அதற்கு உண்மையான தகுதி உடையவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் மட்டுமே அது நமக்கு கிட்டும். ஆகவே இறைவனுக்கு உகந்த மக்களாக முதலில் வாழ முயற்சி செய்வோம். பிறகு பிறருக்கு தலைவர்களாகவும் அவர்களை வழி நடத்துகிறவர்களாகவும் நாம் மாற முடியும். அத்தகைய வரம் வேண்டி இறைவனிடம் மன்றாடுவோம். இறையாசிர் பெறுவோம்.